பெருமதிப்புக்குரிய பெரியோர்களே, தோழர்களே, தாய்மார்களே, தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்தின் சார்பிலே இரண்டு மாத காலமாக தோழர்கள் கடும் உழைப்பிலே இந்த அறிவியல் விளக்க பேரணியும் பொதுக்கூட்டமும் ஏற்பாடு செய்து இன்றைக்கு சிறப்பாக அமைந்து கள்ளக்குறிச்சியில மூத்த தோழர்களெல்லாம் சொன்னது போல முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு ஊர்வலம் இப்போதுதான் நடந்திருக்கின்றது என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அந்த ஊர்வலத்திற்கு அமைவதற்கு காரணமாக உழைத்து இன்றைக்கு இங்கே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் மாவட்ட தலைவர், செயலாளர், மண்டல பொறுப்பாளர் தோழர் பிரபு அவர்களே, வரவேற்புரையாற்றிய தோழர் மணிகண்டன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றிருக்கின்ற நமது மதிப்புக்குரிய திராவிட இயக்க சிந்தனையாளர் நாஞ்சில் சம்பத் அவர்களே, இங்கே உரையாற்ற இருந்த மதிப்புக்குரிய தோழர்கள் வீரமோகன் அவர்களே, ஆரிச்சாமி அவர்களே, மனோஜ் அவர்களே மற்றும் புதுவை தோழர்கள் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியும் த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, ஏதோ நாத்திகமெல்லாம் இருந்ததுனால்தான் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் மழையே பெய்ய மாட்டேங்குதுன்னு. இன்னைக்கு இப்போ சொல்றாங்க, இது மாதிரி ஊர்வலம் போனாதான் மழை வரும் போல் இருக்குன்னு. ஆனாலும் அது இயற்கை, அது அதற்கும் இதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை. நாம் அப்படி ஒரு மூட நம்பி கிளப்பினாலும் நம்பிடுவான். அந்த அளவுக்கு மக்களுடைய அறிவை பார்ப்பான் இன்றைக்கு முனை மழுங்கி வைத்திருக்கின்றான். அதையெல்லாம் தான் தந்தை பெரியார் அவர்கள், நாம் இன்னைக்கு இந்த ஊர்வலம் நடத்துறோம்னா யாரையும் இழிவுபடுத்தணும், கோபப்படுத்தணும், அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த ஊர்வலம் நடத்தலை. ஏமாந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பாப்பா நம்ம எல்லாம் செய்ய வச்சுட்டு முரட்டுத்தனமான பக்தியை நம்ம கிட்ட கொடுத்துட்டு நோகாம நோம்பி கும்பிடுறதுன்னு சொல்றது அவனுக்கு தான் பொருந்தும். மதுரையில முருகன் மாநாடு நடத்துவான். அந்த மாநாட்டுக்கு நம்ம ஆயிரக்கணக்கில் போவோம், வர்றாங்க, எல்லாம் வருவான். ஆனா அந்த முருகனுக்கு நம்மளை மொட்டை போட சொல்லுவானே தவிர அவன் மொட்டை போட மாட்டான். எந்த பாப்பானாவது மொட்டை போடுறதை பார்த்துருக்கீங்களா? நாம யாரையும் உடனே நீங்க கருப்பு சட்டை போட்டு எங்களோட வரணும்னு சொல்லலை, யோசிங்கன்னு சொல்றதுக்காக தான் இந்த கூட்டம், சிந்திங்கன்னு சொல்றதுக்கு இந்த கூட்டம். பெரியாரு தொண்ணூத்தி அஞ்சு வயசு வரைக்கும் வந்தாரு, இந்த கள்ளக்குறிச்சிக்கு வந்தாரு, தமிழ்நாடு பூரா வந்தார். மூணு மணி நேரம் பேசுவார். பேசிட்டு கடைசியா அவ்வளோ நேரம் பேசிட்டு என்ன சொல்லுவாருன்னா, நான் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க என்பார். நமக்கு ஒரே குழப்பமாயிரும். அப்ப சொல்லுவாரு, நம்பாதீங்க, ஏதாவது யோசிச்சு பாருங்க, நான் சொல்றதுல ஏதாவது சரின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதன்படி நடந்துக்குங்க அப்படின்னு பணிவா கடைசியில சொல்லுவார். அந்த மாதிரி தான் நாமும் அவருடைய தொண்டர்கள் இன்னைக்கு இதெல்லாம் செஞ்சு தீச்சட்டி எடுத்துட்டு வர்றோம். நாம் எடுத்துட்டு வரும்போது முழக்கம் போடுறோம். பாப்பான பாப்பாத்தியை பார்த்துருக்கீங்களா? தீச்சட்டி எடுத்துட்டு வர பாப்பாத்தியை பார்த்துருக்கீங்களா? அழகு குத்துற பாப்பானை பார்த்துருக்கீங்களான்னு. எவ்வளோ வலிக்கும் தோழர்களை கேட்டு பாருங்க, கடுமையா வலிக்கும். அந்த வலிய இந்த ஏமாந்த பாப்பா ஏமாத்திக்கிட்டு இருக்கிற அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக எங்க தோழர்கள் அந்த வலியை தாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் வலிக்காதா? முருகன் பேரை சொல்லி குத்துனாலும் வலிக்கும், பெரியார் பேரை சொல்லி குத்துனாலும் வலிக்கும். அது ஊசி ஊசி தான், அது குத்துனா வலியத்தான் செய்யும். ஆனா நாங்க போட்டு தாங்கிக்கிறது அறிவு உண்டாகட்டுங்கிறதுக்காக. அந்த வகையில தீ மிதிக்கிறாங்க. இங்க தீ வாய்ப்பு கொடுத்துருந்தா இதுக்கே போராடி தான் இந்த அனுமதியெல்லாம் வாங்கணும். இது போன மாசமே நடத்த வேண்டியது. காவல்துறை அதிகாரிகள் பயந்தாங்க, இதனால ஏதாவது விளைவுகள் மக்கள் இடத்துல கொந்தளிப்பு வருமோன்னு. இன்னைக்கு அவங்க பார்த்து தெரிஞ்சிருப்பாங்க, நிச்சயமா பிரபு நாளைக்கெல்லாம் ஸ்டேஷனுக்கு போனா இது அடிக்கடி நடத்துங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க, போலீஸே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது நமக்காகத்தான் நடத்துறாங்க, நமக்காகத்தான் நடத்துறாங்க. முழக்கம் போட்டாங்கல்ல, கான்ஸ்டேபிள் தான் நம்மாளு, சீனியர் ஆபீசர் அவாளு. அது கான்ஸ்டேபிளுக்கு இங்க இருக்கிற கான்ஸ்டேபிளா நிற்கக்கூடிய நம்ம தோழர்களுக்கு தெரியுமில்ல யாருக்காக இந்த ஊர்வலம், நமக்காக ஊர்வலம். சித்தாலும் கொத்தாலும் நம்மாளு, சீனியர் ஆபீசர் பூணூலு போட்டோம்ல. இன்னைக்கு மோடி ஆட்சியில இன்னைக்கு இந்த மாவட்டங்கள்லாம் ஜாதியால் ரொம்ப நம்ம பிரபு சொன்ன மாதிரி கெட்டுப்பட்டி போயிருக்கு ஜாதி உணர்ச்சியில. அந்த பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்க. அப்பனும் மகனும் மாம்பழம் பழுத்து வீணா போயிட்டு இருக்குது, அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஆனா அந்த சமூகம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சமூகம் எஸ்எல்சியில பிளஸ் டூ தேர்வுல ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கவனிக்கிறோம். நீங்க அந்த கண்ணோட்டத்தோட பாருங்க, அந்த எந்தெந்த மாவட்டம் எவ்வளவு முதல்ல வந்த மாவட்டம் பட்டியல் போடுவான். பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் முன்னாடி வரும்.
போன வருஷம் பெரம்பலூர் மாவட்டம் முன்னாடி வந்தது. ஆனா கடைசியில ஒரு பத்து மாவட்டம் இருக்கும் பாருங்க, அதுல தவறாம உங்க மாவட்டம் இருக்கு. அந்த பத்துக்குள்ள தவறாம கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்குது. அந்த பத்து மாவட்டமும் நான் ஏக்கத்தோட வருத்தத்தோட அந்த சமூகம் இப்படி இருக்கேன்னு கவலையோட சொல்றேன். வன்னியர் சமூகம் வாழக்கூடிய இந்த பத்து மாவட்டங்கள் கடைசி நிலையில் இருக்கு. அதை பத்தி மாம்பழத்துக்கு அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். கவலைப்பட்டாங்களா? கொஞ்சம் கொஞ்சமாவது கவலைப்படவே இல்லை. இந்த மக்களை பத்தி கவலைப்படலை. ஆனா பெரியார் தான் கவலைப்பட்டார். பெரியார் தான் இதெல்லாம் பார்த்து அதுக்கு இந்த மாதிரி பக்தி தடை சிந்திக்காம தடை பண்றானே, இந்த மக்களை இன்னும் கீழே கொண்டு போகணும்னு சொல்லி நம்மையே கூட்டி வச்சு நம்ம தலையிலேயே மதுரையில மிளகா அரைச்சானே, கூட்டி வச்சானே, அந்த தன்மையில தான் நாங்க நாம சிந்திக்கணும். இதற்காக இந்த அறிவியல் நிகழ்ச்சிகளை இங்க செஞ்சு காட்டணும். நம்ம யாரையும் புண்படுத்துறதுக்காக அல்ல. நாங்க புரிஞ்சுக்கிங்க, ஒரு சாதாரண அறிவியல் அளவு குத்துறாங்க, அது விரதம் இருந்ததா குத்தணும் அப்படிங்கிறது இல்லை. அது என்ன அறிவியல்? ஒண்ணும் இல்லை. இந்த தோல் அடுக்கு இருக்கு பாருங்க, ஏழு லேயர் இருக்கு இந்த தோல்ல. இந்த தோல் கீழே ஏழு லேயர் இருக்கு. அதுல மேல மட்டும்தான் பிடிச்சி நாம ஊசி குத்துறோம். நமக்கு எப்படி டாக்டர் ஊசி போடும்போது வலி லேசா சுருக்குன்னு வலிக்குமோ அந்த மாதிரி இது வலிக்கும். தாங்கிக்கிறாங்க. அவன் பக்திக்கு தாங்கிக்கிறான், நாம அறிவு வரட்டும்னு தாங்கிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா அதே முருகனுக்கு அதே பக்தியோட எல்லா விரதம் இருந்து எல்லாம் செஞ்சுட்டு நாம பக்தர்களெல்லாம் விட்டுருவோம், பக்தர்களெல்லாம் விட்டுருவோம். ஐயரை கூப்பிடுவோம். ஐயரே நீ தான் நான் முருகனுக்கு பக்கத்துல இருந்துக்கிட்டு, முருகனுக்கு பக்கத்துல இருந்து, வள்ளிக்கு பக்கத்துல இருந்து, தெய்வானைக்கு பக்கத்துல இருந்து எல்லாம் குளிப்பாட்டி ட்ரெஸ் மாத்தி விடுறதும் இவர் தான். அதாவது ஒரு பொம்பளை சா ஐயரை வைக்க வேண்டாமா? அது தெய்வானைக்கும் வள்ளிக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதும் இந்த ஐயர். அதுக்காக ஒரு ஆளை மா பெண்ணா வைக்க வேண்டாம். ஆனா அவங்கள கூப்பிட்டு, ஐயரே பக்தெல்லாம் அளவு குத்திட்டு வர்றான், நீயும் குத்து பார்க்கலாம். குத்துறானா? எந்த பாப்பான அளவு குத்துறது இல்லை. சரி, அப்படியே பக்தியோட குத்துறவன் எங்க குத்துறான்? நாக்கில குத்துறான், கன்னத்துல குத்துறான். ஏன்? ரொம்ப பக்தி முத்தி போச்சு, நான் கண்ணுல தான் குத்துவேன்னு குத்துங்க பார்ப்போம்.
யாராவது அழகு கண்ணுல குத்த சொல்லுங்க, முடியுமா? விவரம், பக்தியிலையும் விவரம். அதே மொட்டை போடுவான், ஏன்? முளைச்சிரும், மயிர் முளைச்சிரும், அதனால மொட்டை போடுறான். அதான் ஐயா கேட்டாரு, பெரியார் கேட்டாரு, உயிரையே கொடுக்குறாரு. வேண்டிக்குவான் கேஎம்சிஹெச்லையும் அப்போலோவிலையும் படுத்திருக்கும் போது, சாமி காப்பாத்திரு, ஓ மலைக்கு வந்து மொட்டை போடுறேன்னு. அப்புறம் போய் தவறாம போடுவான். என்ன கொடுமை! நம்ம டாக்டருக்கு ஃபீஸு இதை கொடுத்தா டாக்டர் ஏத்துக்குவாரா? கடவுளுக்கே இதுதான் தர்றேன், நீ இதே வாங்கிக்கன்னு எந்த டாக்டருக்காவது மொட்டை அடிச்சு ஒரு பாக்கெட்ல போட்டு யாராவது கொடுக்க முடியுமா? நம்ம முருகனுக்கு கொடுக்குறோம், ஏன்னா அவர் கேட்க மாட்டாருன்னு. அதே வேண்டுதல உயிரை கொடுக்கிற அந்த காப் உயிரை காப்பாத்தின முருகனுக்கோ வெங்கடாசலபதிக்கோ ஒரு விரலை காணிக்கையா தர்றேன் அப்படின்னு எந்த பக்தனாவது கேட்க வேண்டிக்கிறானா? ஏன்னா வெட்டுனா அது முளைக்காது. முளைக்கிறத மீண்டும் முளைக்குங்கிற தைரியத்துல நாம சரிச்சு கொடு கொடுக்குறான். இந்த இதை மக்கள் புரிஞ்சுக்கணும், தெளிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இது ஐயா பேசினாரு. நாங்கள் இன்னைக்கு செயல் வடிவமாக காட்டுறோம். பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, பெரியோர்களே, இன்னைக்கு நாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தினா பக்தர்கள் முன்னு புண்படும், எல்லாரும் மக்களை கேவலப்படுத்தக்கூடாது அப்படின்னு கவலைப்படுறவங்க தயவு செய்து ரெண்டு நாளா ஓடிட்டு இருக்கு பாருங்க. எல்லாத்தருடைய ஃபேஸ்புக்லையும் டெலிஃபோன்லையும் நாலு பாப்பானுங்க டான்ஸ் ஆடுறது பா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. விருதுநகர் பாப்பானுங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் பாப்பானுங்க, நாலு பேர் அவுத்து போட்டு ஆடுறானுங்க பாப்பானுங்க கோயிலுக்குள்ள. இதை விடவா நாங்க கேவலப்படுத்திட முடியும்? இதை விடவா நாங்க உங்க மனசை புண்படுத்திட முடியும்? ஆனா என்ன சொல்றான், நம்ம வன்னியர் சமூகத்திலேயோ ஆதிதிராவிடர் சமூகத்திலேயோ க கொங்கு வேளாளர் சமூகத்திலேயோ அவங்க படிச்சு ஆகமம் படிச்சு பக்தி உள்ள நம்ம எல்லாம் இல்ல, பேரூர் ராமசார் சாந்தலிங்க ராமசாமி மருதாசல அடிகளார், நீங்க உங்க பக்கத்தில் இருக்கிற மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளாரை, இன்னைக்கு அடிகளாரா இருக்கக்கூடிய அவர் மகனை குன்றங்குடி அடிகளாரை, இவங்களை அர்ச்சகராக்கணும்னு சொன்னா ஆகம விதிப்படி பாப்பானை மட்டும்தான் பண்ணணும். ஆகம ஒத்துக்காது. இப்படி கூத்தடிக்கிறது ஆகம ஒத்துக்குதா? தண்ணி போட்டுக்கிட்டு கோயிலுக்குள்ள அவுத்து போட்டு கடவுளுக்கு முன்னாடி எந்த பக்தனாவது, நீங்க யாராவது பக்தர்கள் அந்த மாதிரி நினைச்சு கூட பாப்பீங்களா? ஒரு ஐயர் பண்றாருங்க, அவன் தான் மேல உச்சம், ஐயர் தான் பெருசு அப்படின்னு நான் நம்பிட்டு இருக்கிறமே. அவன் ஐயா அதனால தான் சொன்னார், சாமி இல்லைன்னு ரெண்டு பேருக்கு தான் தெரியும், ஒன்னு எனக்கு, இன்னொரு ஐயருக்கு. அவனுக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த ஆட்டம் ஆடுறான்.
அதே சாமி இருக்குன்னு உண்மையா நம்பி இருந்தான்னா ஆடி இருப்பானா? அப்படி செஞ்சிருப்பாங்களா? சாமியாவது சும்மா விட்டுருக்குமா? சாமியும் பேசாம இருக்கு. சாமி அதே மாதிரி காஞ்சிபுரத்துல தேவநாதன் ஒருத்தன், அவன் உள்ள இவன் நாலு பேர் ஆம்பளைங்க தான் ஒத்து போட்டான்னா, அங்க ஏற்பாட்டோட போய் தேவநாதன் கோயிலுக்குள்ள சாமி சிலைக்கு முன்னாடி அங்க இருக்கிற சிவன் கண்டுக்கவே இல்லையே. அவருக்கும் ரொம்ப நாளா ஏக்கமா நம்ம தெரியல, சரி நாம கொஞ்சம் ரசிச்சிருக்கோம்னு இவர் விட்டுட்டார் போல் இருக்குது. ஒரு நடவடிக்கை எடுக்கலையே, நெற்றிக்கண்ணை திறக்கலையே. நக்கீரனுக்கு ஆமா அமைச்சு பாண்டிய மன்னருக்கு சந்தேகம் வந்துருச்சான், மனைவியினுடைய கூந்தல்ல வாசம் இருக்கா? மன்னருக்கு பாருங்க எல்லாம் வேற வேலையே இல்லை, பொண்டாட்டி முடியல வாசம் இருக்கா இல்லையாங்கிற கண்டுபிடிக்கிற வேலையில் இருந்திருக்கான் அன்னைக்கு மன்னர்லாம். ஆண்ட பரம்பரை ஒருத்தன் இங்க வந்து செந்தமிழ ஆண்ட பரம்பரையை பத்தி பேசுவான். ஆண்ட பரம்பரை இந்த வேலையை பண்ணிட்டு இருந்திருக்கான். பொண்டாட்டி தலையில வாசம் இருக்கா முடியல வாசம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்கான். அதுக்கு சந்தேகம் வந்து ஒரு போட்டி வேற வைக்கிறார். அந்த கதையெல்லாம் அவங்க திருவிளையாடல் தெரியும். உடனே ஒருத்தன் நான் சொல்றேன்னு சொல்லி வந்து நக்கீரர் வந்துடுறாரு. நக்கீரர் அந்த பாட்டு வாசம் உண்டுன்னு சொல்றான், நக்கீர் இல்லைங்கிறாரு. உடனே சிவனுக்கு கோபம் வருது. அவன் ஏன்னா சிவன் தான் அந்த பிட் பேப்பரை அனுப்பிச்சு விட்டது, பிட் அடிச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காரு அவரு. இன்னைக்கு நீட்ல எல்லாம் பிட் எழுதுற மாதிரி சிவன் அந்த தர்மிக்கு பிட் பேப்பர் எழுதி கொடுத்துட்டு இருக்காரு, இதை போய் பா வாசின்னு. நக்கீரன் கண்டுபிடிச்சிட்டாரு, அவரு மறுக்கிறாரு. உடனே பாண்டிய சிவன் வந்துட்டார் நியாயம் கேட்கறது. உடனே இங்க விமானம் விழுந்து இருநூத்தி ஐம்பது பேர் செத்து போகும்போது சிவன் வரல, புயல் அடிச்சு மக்கள் சாகும்போது வரல. ஒரு மயிருக்கு முடிக்கு வாசம் இருக்கான்னு இல்லையான்னு சந்தே பிரச்சனையில பஞ்சாயத்து பண்றதுக்கு சிவன் வர்றாரு. வந்து என்ன நடக்குது, அவ நக்கீரன் அது வாசம் இல்லைங்கிறார். உடனே சிவன் கேட்கிறார், எந்த யாருடைய முடிக்கும் இல்லையா? உடனே அவர் வசனத்துல, சிவாஜி வசனத்துல, பார்வதிக்கும் முடி இல்லையா, ஆ வாசம் இல்லையாங்கிறார். உடனே இவரு யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறாரு. உடனே அவருக்கு சந்தேகம் வந்துடுது சிவனுக்கு, நம்ம மனைவி பார்வதியுடைய முடியில வாசம் இருக்கு இல்லைன்னு நக்கீரனுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படி ஒரு டவுட்டு, இவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு ஒரு டவுட்டு. இப்படி ஒரு கதை.
தோழர்களே, அப்படி அன்னைக்கெல்லாம் வந்த சிவன் கூத்தடிக்கிறான் காஞ்சிபுரத்துல கோயில் கருவறைக்குள்ள. ஒரு ஐயரு கண்ணை குத்துலையே, நெற்றிக்கண்ணை திறக்கலையே, ஏ ஏன்னா இல்லை, அதனால திறக்கல. ஆகவே பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, பெரியோர்களே, நாம் இன்னைக்கு அனைத்து சாதியினும் அச்சார் ஆகணும்னு நாங்க பெரியாரிஸ்டுகள், பெரியார் திராவிட கழகத்தம், பெரியார் இயக்கம் நாங்க முழங்குறோம். எங்களுக்கு நாங்க போய் மணி அடி, எங்களுடைய மனோஜோ வீரமோகனோ பெரியார் செல்வமோ இவங்க போய் மணி அடிக்கணுங்கிறதுக்காக அல்ல. உங்க பக்தியே அதை அங்க தீண்டாம வச்சிருக்கான், கருவறையில தீண்டாம வைக்கிறான் கடவுளுக்கு முன்னாடி. அதை ஒழிக்கணும் தான் பெரியார் பாடுபட்டார். அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு நாம் இந்த இந்த ஆண்டெல்லாம் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கின்ற ஆண்டு. இந்த சுயமரியாதை இயக்கம் சாதித்த சாதனைகளின் காரணமாகத்தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக திராவிட ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமும் சாதிக்காத சாதனையை கல்வியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, பெண்ணுரிமை வளர்ச்சியிலும் சரி இன்றைக்கு நாம் தமிழ்நாடு சாதித்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாம் சுயமரியாதை இயக்கம் போட்ட விதை, அன்றைக்கு அந்த தலைவர்கள் பாடுபட்டவருடைய விளைவு. பெரியாரும் அண்ணாவும் இடையிலே காமராஜரும் கூட எல்லோரும் சேர்ந்த உழைத்த உழைப்பு இன்றைக்கு நாம் பெரிய அளவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை பறிக்கணும், அதை எப்படியாவது பறிக்கணும். இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் ஒரு தனி தீவாக இருக்கு. இங்க காவி நுழையாம இருக்கு, நுழைய முடியாம இருக்கு. அதை நுழைய வைக்கணுக்காக பார்ப்பனர்கள் நிறைய சதி பண்றான், நிறைய சதி பண்றான். நேற்றுக்கு அமித்ஷா திரும்ப திரும்ப வர ஏழாம் தேதி திரும்ப வர்றாராம். அவர் இங்கேயே வீடு எடுத்து தங்க போறாருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே அமித்ஷா தங்கிற போறார். ஏன்னா அவங்களால தாங்க முடியல. பெரியாரும் அண்ணாவும் வளர்த்து வச்ச இந்த இயக்கம் ஆட்சிகள் தொடர்ந்து இருக்கு, இதுக்குள்ள நுழைய முடியல, நுழையவே முடியாது. நாங்க இன்னைக்கு பக்தர்கள் நம்பரை அந்த டீஷர்ட் எடுத்து வர்றோம், பக்தர்கள் நம்பரை அளவு குத்திட்டு வர்றோம், பக்தர்கள் எடுத்த அந்த கற்பூரத்தை கையில பற்ற வச்சு எல்லாத்துக்கும் காட்டிட்டு வர்றோம். பக்தர்கள் கோவப்படலையே, காரணம் என்ன? அவங்களுக்கு தெரியும், பெரியாரை தெரியும், நமக்காகத்தான் இவங்க இதை செய்யறாங்க, நம்முடைய கல்விக்காகத்தான் இவங்க செய்யறாங்க, நம்முடைய வளர்ச்சிக்காகத்தான் இவங்க செய்யறாங்க அப்படின்னு தமிழ் மக்களுக்கு தெரியும். இதுதான் தமிழ்நாடு. அதனால நீ முருக மாநாடு நடத்தினாலும் பார்த்தீங்கன்னா ராமரை தூக்கிட்டு வந்தான், ஜெயராம் ஜெயராம்ட்டு வந்தான். இப்போ ஓம் கா காளின்னு பார்த்தான். இப்ப என்ன பண்றான்? முருகன் அரோகரான்ட்டு வர்றான். ஆகவே இன்றைக்கு எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள் அவர்கள் கால் ஊன்ற வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த ஒரு பத்து மாசம் என்னென்ன கூத்து நடக்குன்னு நம்ப முடியாது. கட்சிகளை உடைப்பான். இப்போ ஒரு கட்சியை உடைச்சிட்டா அப்பனும் மகனையும் உடைச்சிட்டான். அடுத்து எல்லா வகை சித்து வேலையும் பண்ணுவான். ஆனாலும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், இன்றைக்கு விட்டா தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி போயிடும். ஏன்னா வர்ற வாட்ஸ்அப்ல பாக்குறீங்கல்ல, மற்ற மாநிலமெல்லாம் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கு. கல்வியிலையும் மற்ற இடத்து எல்லாவற்றிலும் தொழில்ல பாத்தீங்கன்னா இங்க வடநாட்டு தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் வர்றான். கிராமத்துல களை எடுக்கிறதுக்கு, நாத்து நடுறதுக்கு வர்றான். அவனோ நாம பரிதாபப்படணும். நாம் முன்ன அவன் மேல ஆத்திரப்படலை. அதை வச்சு அந்த மாநிலங்கள், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் என்ன நிலையில் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப களை எடுக்கிறதுக்கும் அந்த கல்லு உடைக்கிறதுக்கு கூட பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்திலையும் மோடி ஆள்ற மாநிலத்துல வேலை இல்லை என்பதுதான் பொருள். அங்க வேலை இல்லை. என்ன இந்த வேலை இல்லை, முன்னூறு நானூறு ரூபாய்க்கு வேலை இல்லை. ஆனா நம்ம இளைஞர்கள் அந்த வேலைக்கு வரல வரலன்னு முதலாளிகள் பேசுவாங்க. ஆனா நம்ம ஆள் ஏன் இங்க வரல? நம்ம இளைஞர்கள் யாரும் சோம்பேறிகள் அல்ல, வரக்கூடாது நல்ல. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இளைஞர்கள் எல்லோருமே பத்தாம் வகுப்பு முடிச்சிட்டான், பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிட்டான். ஏன் இப்ப ரெண்டு ஆண்டுகள்ல ஆயிரக்கணக்கில் பட்டப்படிப்பே முடிச்சிட்டாங்க. கிராமங்கள் இருக்கிறவங்க முடிச்சிட்டாங்க. அதனால அவங்க இந்த வேலைக்கு வரல. அவன் படிச்ச படிப்புக்கு கூலி எதிர்பார்க்கிறான். படிச்ச படிப்பு டிகிரி வாங்கிட்டான், கௌரவத்தை எதிர்பார்க்கிறான். ஆகவே அந்த வேலையை எதிர்பார்க்கிறான். அதனால நம்மால் வரல. அந்த இடத்துல படிக்காத அந்த வடநாட்டு கூட்டம் வருது. ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், நான் இப்ப பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து ஆங்கிலம் பேசுறவங்க அவமானப்படுத்திட்டு போனார், ஆங்கிலம் பேசுறவங்களை கேவலப்படுத்திட்டு போனார், ஆங்கிலத்தின் மீது காரி துப்பிட்டு போறார். ஆனா ஒன்ன புரிஞ்சுக்குங்க, பெரியார் மட்டும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்திய தமிழ்நாட்டுக்குள் நுழைய விட்டிருந்தா நம்ம கதி என்ன இருக்கு தெரியுமா? ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவன்னு ஒரு வேலையை பண்ணார். என்ன பண்ணாரு? அமெரிக்காவில் இருக்கிற இந்தியர்கள்ல ஒரு ராணுவ விமானத்துல ராணுவ விமானத்துல ஏத்தி இந்தியாவுக்கு அனுப்பிச்சார். அதுல ஒரு தமிழன் வந்தானா, வந்த இந்தியர்கள் அத்தனை பேரும் பஞ்சாப்காரன், குஜராத்காரன், உத்தரப்பிரதேசத்துக்காரன், தமிழை யாரும் வரல. அப்ப அமெரிக்காவுல தமிழ் இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, ஏழு லட்சம் பேர் இருக்காங்க. அந்த ஏழு லட்சம் பேரும் படிச்சு பட்டம் பெற்று அந்த அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு, நிறுவனங்களுடைய அரும அனுமதியோடு உயர்ந்த பதவியில போய் நல்ல சம்பளத்துக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில ஒரு தெருவு எடுத்துக்கிட்டாலும் சரி, பக்கத்துல இருக்கிற ரிஷிவந்தியமோ, பக்கத்துல இருக்கிற சங்கராபுரமோ, இன்னும் பக்கத்துல இருக்கக்கூடிய சிறு கிராமங்கள் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு பேர் அமெரிக்காவில் இருப்பான். நம்மால் ரெண்டு பேர் தமிழர்கள் இருப்பாங்க, அங்க இருப்பாங்க. அதுக்கு காரணம் யாரு? எதனால? இந்தி நாம் தடுத்ததால இங்கிலீஷ் ஆங்கிலம் வந்தது. ஆங்கிலம் வந்ததால நாம் இன்றைக்கு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டோம். ஆங்கிலத்தால நாம் உயர் ரெண்டு இருமொழி கொள்கையால நாம் உயர்ந்த இடத்துக்கு இன்னைக்கு பெரும்பாலும் எல்லோருடைய கனவும் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் என்ற கனவு எல்லோருமே கண்டு கொண்டிருக்கின்றோம். அதுல பலருக்கு அந்த கனவு நிறைவேறி கொண்டிருக்கின்றது. எல்லா வீடுகளிலும் நம் தாத்தாவை விட நம் அப்பா சிற சிறப்பாக வாழ்ந்தார், நான் அப்பாவை விட நாம் இப்ப சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் இந்த ஆட்சிகள் திராவிட மாடல் ஆட்சி நிலைக்குமானால், பெரியார் கருத்துக்கள் நிலைக்குமானால், இந்தி இங்கே நுழையாமல் தடுப்போமானால், காவி இங்கே வராமல் தடுப்போமானால், நம்முடைய பேரன் காலம், நம்முடைய அடுத்த சந்ததி நம்மை விட சிறப்பாக வாழப்போகின்றது. அதற்கு எல்லோரும் நாம் தமிழ்நாட்டை காப்போம் காப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.